ஹாய், உங்கள் ராசிக்கு எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புறா வந்து பேர் ஆகியும் எதனால் வந்து முட்டை இட மாட்டேங்குதுன்னா எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா முட்டை இட வைக்கிறது எப்படின்னு சொல்ல போகிறோம். புறா வந்து பேர் ஆகியும் புறா வந்து எதனால் வந்து முட்டை இல்லைன்னா பெண் புறா கொழுப்பு வந்து பெண் புறாக்கு வந்து அடிச்சிட்டு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா அதுக்கு வந்து புரோட்டீனான ஃபுட்டு கொடுக்கணும், கொண்ட கடலையும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நெல் வந்து கொடுக்கணும். ஒரு வாரம் பார்த்தோன்னா புறாவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நெல் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா பார்த்தோன்னா புறா வந்து கொழுப்பு வந்து மோஷன் வழியாக பார்த்தோன்னா வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கொண்ட கடலை வந்து புறாவுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு சொல்லலாம். புறா வந்து முட்டை இட்டுரும் பெண் புறா. சுத்தமான புறாவுக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து வைக்கணும் பார்த்தோன்னா கண்டிப்பாக அது முக்கியமான விஷயம் சொல்லலாம். புறா வந்து ஃபுட்டு சாப்பிட்டுட்டு பார்த்தோன்னா தண்ணி குடிச்சு பார்த்தோன்னா செரிமானம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புறா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். வாட்டர் கம்பல்சரி பார்த்தோன்னா மூணு வேளை கண்டிப்பாக மாற்றி ஆகணும். மார்னிங்கு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆஃப்டர்நூன், ஈவினிங் பார்த்தோன்னா கண்டிப்பாக மாற்றிடுங்க வாட்ரு. ஃப்ரெஷ்ஷான வாட்டர் வாங்கி புறா வந்து குடிக்கிறதுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் புறா. மேலாக ஃபீமேலாக வந்து கன்ஃபார்மாக கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன் சொல்லலாம், மேல் புறாவும் மேல் புறாவும் பேர் ஆகி மிதி வாங்கிக்கும். ஃபீமேல் புறாவும் ஃபீமேல் புறாவும் பேர் ஆகி பார்த்தோன்னா மிதி வாங்கிக்கும். அதுவும் எக்லே பண்ணும். எக்கில் வந்து சிக்கு வந்து பொறிக்காது. கரெக்டான வந்து பேர் போடணும். மேல் புறாவுக்கு பார்த்தோன்னா ஃபீமேல் புறா வயசு தகுந்த மாதிரி பார்த்தோன்னா பேர் போடணும். கரெக்டான வயசு இருந்தால் தான் புறா வந்து பேர் ஆகி எக்லே பண்ணும். பெண் புறா வந்து எக்லே பண்ணாலும் பார்த்தோன்னா அதில் கருவே கூடாது. ஆண் புறாவுக்கு தகுந்த மாதிரி பார்த்தோன்னா வயசு பார்த்து பார்த்தோன்னா பெண் புறா வந்து பேர் போடுங்க. இப்படி எக்லே பண்ணாலும் சிக்கு வந்து பொறிக்கணும்னா புறாவுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டே கொடுத்தா பார்த்தோன்னா புறா வந்து எக்லே பண்ணி அதுலேருந்து சிக்கு வந்து பொறிச்சு பார்த்தோன்னா காப்பாற்றி நல்லபடியாக கொண்டு வரும். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Bye friends.